கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. லூக்கா எழுதின சுவிசேஷகம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகளோ அது ஒளிந்து போகாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றார். நாம் பார்க்கிற இந்த வானமும் நாம் வாழ்கிற இந்த பூமியும் ஒளிந்து போனாலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை ஒருபோதும் அது மாறாது, அது ஒளிந்து போகாது. அவர் ஒரு காரியத்தை சொன்னார். என்ன சொன்னார்? நான் சீக்கிரமாய் வரப்போகிறேன், சீக்கிரமாய் வரப்போகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப இதுல எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஆனா சிலர் எண்ணுகிறபடி அவருடைய வருகை தாமதிக்கிறது. ஏன் தாமதமாகிறது? எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி, தேவையில்லாத காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் அதெல்லாம் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து நாம் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். முதல் முதலாக அவர் இந்த உலகத்திற்கு வந்த பொழுது ஒரு மீட்பராக வந்தார். பாவத்தில் இருந்து நம்மளை மீட்கும்படியாக ஒரு மீட்பராக வந்தார். ஆனால் இரண்டாவது முறை அவர் வரப்போகிறது, நியாயாதிபதியாய் அவர் வரப்போகிறார். நமக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ண அவர் வரப்போகிறார். ஆகவே நாம் என்ன செய்திருக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலனை நமக்கு கொடுக்கும்படியாக அவர் வரப்போகிறார். நோவா காலத்துல ஒரு உலகம் ஏற்கனவே அழிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். ஏற்கனவே இருந்த உலகம், நோவா காலத்தில் இருந்த உலகம் ஒரு முறை அழிக்கப்பட்டு இருக்கிறது. அது வந்து தண்ணீருக்கு இரையாக அது வைக்கப்பட்டது. ஜல பிரளயம் வந்து எல்லாரையும் அது மூடி போட்டது. ஏற்கனவே இருந்த உலகம் வந்து தண்ணீருக்கு அது அழிவு கொண்டு வரும்படியாக அது வைக்கப்பட்டது. ஆனால் நாம் வாழ்கிற இந்த வானமும் இந்த பூமியும் அக்கினிக்கு இரையாக அது வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த காரியத்தை நாம் அறிய வேண்டும். நாம் அறியாமல் இருக்கக்கூடாது. இதனுடைய அழிவு அக்கினி தான். அக்கினி தான் வந்து இதை அழிக்கப் போகிறது. ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நல்ல நாட்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். கிருபையுள்ள நாட்களை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் மனம் திரும்புவதற்கு அநேக சூழ்நிலைகளை நமக்கு உருவாக்கி கொடுக்கிறார். ஆகவே இந்த நாட்களில் தேவனுக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியம் இருந்தாலும் நாம் தேவனிடத்தில் அதை அறிக்கையிட்டு நாம் விட்டு விடுவோம். அப்பொழுது கர்த்தர் நிச்சயம் நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்மேல் அவர் கிருபையுள்ளவராய் இருப்பார். God bless you. God bless you.